அதான் பரிசுத்த ஆவியானவர் வந்துட்டாரு, அதுக்கப்புறம் தூதனுக்கு வேலை இருக்கா? பரிசுத்த ஆவியை பெற்ற மக்களுடைய வாழ்க்கையில் கூட தேவன் தம்முடைய தூதர்களை பயன்படுத்தினார். அப்போஸ்தலர்கள் நாலாம் அதிகாரத்திலே அப்போஸ்தலர்கள் சிலரை சிறைச்சாலையிலே பிடித்து போட்ட பொழுது தூதன் வந்து அவர்களை வெளியே அனுப்பினான்னு பார்க்கிறோம். பேதுருவை ஏரோது பிடித்து சிறைச்சாலையில போட்டு கொலை செய்து கூட தீர்மானம் பண்ணியாச்சு. முந்தின நாள் இரவு தூதனை அனுப்பி அழைத்து கொண்டு வந்தார். பிலிப்பு சமாரியாவின் பட்டணங்களில் ஒன்றிலே ஊழியம் செய்து கொண்டிருக்கிற சமயத்துல கர்த்தருடைய தூதன் தான் நீ வனாந்திர மார்க்கமா போன்னு சொன்னாரு. பரிசுத்தாவியானவர் அவர் நம்மை நடத்துகிறவர். தேவ தூதர்கள் நமக்கு பணிவிடை செய்யும்படிக்கு தேவனால் அனுப்பப்பட்டவர்கள். சில வேளைகளில் எப்படி சில மனுஷரை பயன்படுத்துகிறாரோ, எப்படி சொப்பனங்களை பயன்படுத்துகிறாரோ, எப்படி தீர்க்கதரிசிகளை பயன்படுத்துகிறாரோ, எப்படி தேவனுடைய ஊழியர்கள் சில வேளை பயன்படுத்துகிறாரோ, சில சூழ்நிலைகளில் அவருடைய கிரியையை நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நடப்பிக்கும்படிக்கு தேவ தூதர்களையும் பயன்படுத்துபவராக இருக்கிறார்.